ஹாய் ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், சும்மா எம்டியாக இருந்துச்சுல. அதுக்கப்புறம் ஊடெல்லாம் இப்போ பூசிட்டு டோரு விண்டோ எல்லாமே சேர்த்து ரூமுக்குள்ளே நிலக்கதவு, அதாவது மரத்தில் போட்டிருக்கேன். நல்லா கேட்டுங்க, வாச டோரும் கொல்லையில் உள்ள டோரும் ரெண்டும் ஸ்டீலில் போட்டிருக்கேன். ஒரு டோரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். லாஸ்ட்டில் முப்பத்தி ஏழு கொடுத்தேன். அதுக்கடுத்தது கொல்லை டோரும் அதே ரேட்டு, ரெண்டு டோராக வாங்கினேன். சரிக்கு சமமாக ரெண்டாக நாலு நாலு அடி உள்ள டோரை ரெண்டாக பிரிக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன் நண்பா. அப்புறம் வாசலில் உள்ள டோரு ஒன்று மூணு அடி, இன்னொன்று ஒரு அடி மாதிரி, அதாவது நாலு அடி. ஒரு டோர் பெரிய டோராக, ஒரு ஒரு டோர் சின்னதாக ஃப்ரண்டில் போட்டிருக்கேன் நண்பா. இது அப்புறம் கடப்பா கல் வாங்கி இந்த ரூமில் இந்த இதெல்லாம் செஞ்சேன். இதில் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கு ஒரு நிலம் வச்சாச்சு. ரூமும் உள்ளே உள்ளே இருக்கிற அந்த ரூமும் எய்த்தாப்பில் அந்த கிச்சனில் உள்ள இதுக்கு எல்லாமே மரத்தில் தான் வேணும்னு விரும்பினேன், இரும்பு வேணான்ட்டேன். இதுக்கு மூணுக்கும் பத்தாயிரரூவா பத்தாயிரரூவாயா ஏழாயிரம் எட்டாயிரரூவா சம்திங்கில் ரெண்டு டோரும், ஒன்று பத்தாயிரரூவா பதினோருவாய்க்கு ஒன்று வாங்கினேன் நண்பா. இது எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த ரூமும் அதே மாதிரி எல்லாம் செட் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ பாக்கி வேலை என்னன்னா, தரையில் டைல்ஸு போடுறது, இன்னொன்று ஒயரிங் ஒர்க் இருக்குது, பல்பு கில்பு ஃபேன்லாம் வாங்கி மாட்டணும். பிஎல்டி பிஎல்டி சிக்ஸா என்னது என்னமோ ஒரு ஃபேன் இருக்குல்ல, பிஎல்டிஇயா என்னன்னு ஏதோ கரண்ட்டு மிச்சமாக வருது, அந்த ஃபேனை வாங்கி போடணுன்னு ஒரு ஆசை. பிஎல்இடி அந்த இது கரெக்டு, இப்போ தான் மைண்டில் அப்படியே திங்க் பண்ணி பார்த்தா வந்துருச்சு. அதுக்கப்புறம் பல்பு எல்லாம் எல்இடி பல்பு தான் நிறையா வந்துச்சு, நம்ம டியூப்லைட் மாதிரியே. அது ஒயரிங்கு, கீழே டைல்ஸு, பாக்கி எல்லாம் போட்டால் வீடு உள்ளே இருக்கிற வேலை முடிஞ்சிச்சு. கிச்சனில் ஒண்டி அங்கே பெயிண்ட் அடிக்கலை, டைல்ஸ் ஓட்டுறதா என்னென்னு பார்க்குறனால அந்த இடத்த கேப் விட்ருக்கு நண்பா. மற்றபடி எல்லாம் முடிஞ்சிச்சு. ரெண்டு டோராக தெரியுதுங்களா கொல்லை டோரு. என்ன ஒன்று, நீர்மூழ்கி மோட்டரை திருடிட்டு போயிட்டானுவோ எவன் தெரில, முப்பதாயிரரூவா லாஸு, உடச்சி தூக்கிட்டு போயிட்டானுவோ. அந்த வீடியோவும் லாஸ்ட்டில் அதில் சேர்க்க முடிஞ்சால் சேர்க்குறேன் பாருங்கள். நொம் அந்த பைப்பை அவ்வளோ லென்த்து பைப்பையும் அப்படியே வெளியில் தூக்கிட்டு அந்த கரெக்டாக மோட்டரை ஒண்டி காலால் உடச்சி தூக்கிட்டு போயிட்டானுவோ. மோட்டரும் அதுக்குள்ளே ஒயரையும். ஓகே, இதுதான் அந்த மோட்டரோட எண்டு. மேலே கடைசியாக தூக்கி மோட்டரை உடச்ச இடம். இந்த பைப்பு லென்த்தை பாருங்கள், தொண்ணூறு அடிக்கு மேலே விட்டுருந்தேன் தண்ணிக்காண்டி. நூற்றம்பது அடி போட்டது போரு. லாஸ்ட்டில் கிறுக்கணும் முப்பதாயிரரூவாயா எவ்வளோதான் செலவு பண்ணி வாங்கினேன் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மோட்டரை. அநியாயத்துக்கு திருடிட்டு போயிட்டானோ நண்பா, பார்த்துங்க. இதில் வேறு இப்போ லாஸு. திருப்பி மோட்டரை வாங்கி வீட்டுக்கு போகிற அன்றைக்கி தான் வைக்க முடியும். அதுக்கு முன்னாடியே வச்சா திருடணுங்களா திருடணும்னு ரொம்ப யோசனை பண்ணிகிட்டே இருக்கணும். பால் காய்ச்சுற அன்றைக்கி தான் போய் வைக்கணும். நான் ஊருக்கு போகிறப்ப தான் இது. ஊருக்கு போயிட்டு ஃபுல்லாக முடிஞ்சோடனே கண்டினியூ பண்ணி சாப்பாடு கீப்பாடு போடுறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் காட்டுறேன் நண்பா, சரிங்களா? என் வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, ஏதாவது விஷயங்கள் இருந்தால் இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை பற்றி யார்ட்டுமே சொல்லலை.